ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து ஏன் காலதாமதம் ஆகுது, இதனால வந்து நம்மளுக்கு லாபமா அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தா என்ன வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷம் தான். தொடர்ச்சியாக பாருங்கள். பார்க்குறது பெருசில் நண்பர்களே, உங்களுக்கு வந்து ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். அதாவது நான் சொல்கிற பரிகாரங்களை ஒரு வாழ்க்கையில் ஒரு மாதம் கடைபிடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் நான் காரணமாக இருக்கும்னு ஆசைப்படுறேன். சரி, இப்போ 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னோடனே ஒரு ஆர்வம் இருக்கும், நம்மளுக்கு திருமணம் எப்போ முடியும் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருக்குமே காலத்தில் நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சில பேருக்கு வந்து குறுகிய காலத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேறிடுது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து எட்டாக்கனியாக இருக்குது. அவங்க வந்து வாழ்க்கையில் போராடிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், நாளை மறுநாள் நடக்கும், 4 வருஷம் கழிச்சு நடக்கும்னு நினச்சி நினச்சி பார்த்துட்டு ஒரு காலகட்டத்தில் அட போங்கடா, திருமணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற விரக்தியில் வர அளவுக்கு அவங்களோட கால சூழல், கிரகங்கள் அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது வந்து சில வருந்தத்தக்க விஷயம்தான். ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து அந்த பருவ காலத்தில் குறுகிய காலத்தில் கிடைக்கிறது தான் அவங்களுக்கு சிறப்பு. காலம் கடந்ததுக்கப்புறம் நம்ம கையில் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வருந்தத்தக்க விஷயம்தான். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு எதனால் வந்து ஏன் இப்படி தாமதமாக அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, என் அனுபவத்தில் வந்து கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நான் யோசிக்கிற விஷயத்த ஒரு தெளிவாக சொல்கிறேன். ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து சனி செவ்வாய் இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக பார்த்து கொண்டாலும் சரி, சனி செவ்வாயை வந்து பார்த்தாலும் சரி, செவ்வாய் சனியை பார்த்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாலுமே அவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து காலதாமதம் ஆகும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற மங்களக்காரகன், மங்களமான ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னாச்சுன்னா சனியின் பார்வை படக்கூடாது. சனி பார்வை பட்டுட்டு சனி வந்து எதையும் தாமதப்படுத்துகிற கிரகம் இல்லை. அதனால மங்களம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தாமதப்படுத்தி வைக்கிறாரு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்கள் ஜாதகத்தில் வந்து நேருக்கு நேர் விட்டாலும் சரி, சுக்கிர பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இருந்தாலும் இந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் தடை தாமதமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கிரகமும் குருவும் வந்து நேர் நேர் எதிரெதிர் துருவங்கள். இரண்டுமே வந்து சேர்ந்துருக்கும். என்ன ஆகுனா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு தடை கொடுத்தே ஆகணும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுகபோகத்துக்கு உண்டான அதிபதி, குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம். இரண்டும் ஒன்று சேரும்போது என்ன ஆகும்னா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு சில குளறுபாடுகள் கொடுக்கும். அப்போ இதனால வந்து உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து தள்ளி போகும். அதே சமயத்துல வந்து ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருந்தாலும் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம். குழந்தை கல்யாணம் முடிச்ச உடனே அடுத்து மக்கள் எதிர்பார்க்குற என்ன எதிர்பார்ப்பாங்க? எத்தனை குழந்தை இருக்குன்னு தான் கேட்பாங்க. அப்போ குழந்தைக்கு உண்டான அந்த ஸ்தானம் வந்து வலுவாக இருந்தால் உங்களுக்கு திருமண பாக்கியம் வந்து உடனே கைகூடி வரும். குழந்தைக்கு உண்டான அமைப்பு வந்து கொஞ்சம் தாமதமாக தான் இருக்குது அப்படின்னாச்சுன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து கொஞ்சம் தலையாக இருக்கும். சில பேருக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் உடனே நடந்துருது, அவங்களுக்கு வந்து குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைனாலும் திருமணம் முடிச்சிடுறாங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ சில ஜாதகங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து அடிபட்டிருக்கும். அப்போ ஒரே தாரத்தில் நிற்பாங்க, ஆனால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து லாபஸ்தானம் வலுவாக இருக்கிறவங்களுக்கு வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் லேட்டாக தான் முடியும். சரி, உடனே முடிஞ்சிட்டு என்ன பண்ணுறது? ரெண்டு திருமணம். ஏழாம் அதிபதி 9 இருந்தாலும் சரி, ஒன்பதாம் அதிபதி 11 இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்துடும். அப்போ இரண்டு திருமணம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து கிரகங்கள் வந்து முதல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து அதில் ஒரு சண்டையை போட்டு அடிப்படை சண்டையை போட்டு நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி பிரித்து அதுக்கப்புறம் இவங்க வந்து வேற திருமணத்தை முடிச்சு அப்படி கொண்டு போகுது. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி சரியாக பொருந்தி வருது. அதே சமயத்தில் வந்து சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானம் வந்து அடிபட்டிருக்கும். ஏழாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி 1 7 2 7 9 சம்மந்தப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து லாபஸ்தானம் வலுவாக இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் வந்து சண்டை போட்டுக்கிட்டே நிம்மதி இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு ஓடி அதுக்கப்புறம் சரி இனி வந்து என்ன பண்ணுறது அனுசரித்து போவோமே அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும். ஆனால் ஏழாம் இடம் கெட்டு போனாலும் சரிங்களா, ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தாலும் சம்பந்தப்பட்ட விஷயம் லேட்டாக தான் இருக்கும். மூணாம் இடம் கெட்டு போனாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் லேட்டாக தான் இருக்கும். இப்போ சுக்கிர பகவான் வந்து 6, 8, 12 போன்ற இடங்களில் இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பாக்கியம் வந்து கொஞ்சம் தாமதமாகவே இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் காலதேவனுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் காமத்தையும் கல்யாணத்தையும் திருப்தியாக கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வந்து ராகு கேதுவோட சேர்ந்து இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட பாக்கியம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். அதுதான் நல்லதும் கூட. அதற்கு முன்னால் வந்து நான் காதலிச்சேன், கல்யாணம் பண்ணேன் அப்படி இப்படின்னு கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டு தான் கல்யாணம் முடிஞ்சு ஒரு 4 நாளில் கோர்ட்டு வாசல்லையோ வீட்டு வாசல்லையோ வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் இந்த அமைப்பில் வர்ற அந்த கேட்டகரி தான். அப்போது எப்போவுமே வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து நல்லா ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்கள் ராசிக்கு வந்து சுக்கிர பகவானோட வந்து 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி சேராமல் இருக்கிறாரான்னு பார்த்துக்குங்க. உங்கள் ராசிக்கு வந்து 3, 4, 5 சரிங்களா 7 இந்த ஸ்தானம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருந்தால் தான் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து உடனே அரங்கேறும். அதே சமயத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து அஷ்டம சனி நடக்கிற காலங்களில் வந்து சில பேருக்கு கல்யாணம் முடியுது, சில பேருக்கு முடியறதில்ல.
அஷ்டம சனி, ஏழு சனி, ஏழு சனியில் ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கூடிரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஜென்ம சனியில் வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கணும்ல, அதுக்காக அந்த கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குறது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து 6ஆம் அதிபதி திசா புத்தி, 8ஆம் அதிபதி திசா புத்தி நடக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக நீங்கள் முயற்சி எடுக்காதுங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து விரக்தி தான் அதிகமாகும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசா புத்தி நடக்கும் காலங்களில் வந்து அங்கே ஏழாம் இடம், அது ஏழாம் இடத்த அதிபதி தொடர்பு இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அலைச்சலும் பிரச்சனையுமாக தான் இருக்குமே தவிர இதனால் மன உளைச்சல்கள், மன விரக்தி தான் ஏற்படும். அந்த காலத்தை வந்து தவிர்த்துருங்க. சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் வந்துட்டான்னு முதல்ல செக் பண்ணி பாருங்க. வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகம் நடத்திக்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்க அந்த பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாப்பிள்ளை சம்மந்தப்பட்ட வரன் தேடிங்க அப்படின்னாச்சுன்னா கரெக்டாக கிடைக்கும். அதுக்கு முன்னால் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து வயசு 21 ஆகிட்டு 20 ஆகிட்டு 18 ஆகிட்டு நம்ம ஓடணும்னாச்சுன்னா காலங்கள் இடங்களுக்கு காலங்கள் கை கொடுக்கணும்ல. காலங்கள் கை கொடுக்காம நம்ம எந்த ஒரு விஷயம் சாதிக்க முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து முதல்ல வந்து சுக்கிர பகவான் கெட்டு போகக்கூடாது. பெண்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் கெட்டு போகக்கூடாது. அடுத்து வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகமும் செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கிரகமும் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடாது. இருந்தால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் லேட்டாக தான் இருக்கும். சுக்கிரனோட சனி சேர்ந்தாலும் சரி, சனியோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் லேட்டாக தான் இருக்கும். அடுத்து செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், சேர்ந்திருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் லேட்டாக தான் இருக்கும். குரு பகவான் வந்து 12ஆம் இடத்தில் இருக்கும் அன்பர்களுக்கும் கூட சில இடங்கள்ல வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் லேட்டாக தான் இருக்கு. அப்போ இவங்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் ஆய்வு பண்ணி எப்போ அந்த திருமணம் காலங்கள் அப்படிங்கிறத வந்து தேர்ந்தெடுத்து கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிக்க முடியும். எப்போவுமே வந்து திருமணம் அப்படிங்கிற பந்தம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி அமைக்கணுமோ அது நம்மளுக்கு சாதகமாக அமைக்கணும் அப்படின்னாச்சுன்னா ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அமைச்சிக்க முடியும். ராகு கேதுவோட வந்து செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கும் அன்பர்கள் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஒரு 27 28 வயசு வரை அப்படி தள்ளி போய் பார்ப்பது மட்டுமே சிறப்பு. 20 வயசுல வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு எனக்கு முடியலையே அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏங்கிட்டு இருக்கிறதெல்லாம் அர்த்தமே கிடையாது. சரி, அதையும் மீறி நீங்கள் வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து திருமணத்தை முடிச்சு ஆகணும் அப்படிங்கிற முடிக்க முடியாது, அது வேற, முடிக்க முடியவே முடியாது. முடிச்சு ஆகணும்னு சொல்லி ஒருவேளை அதையும் தாண்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா உடனே பிரிவை கொடுக்கும், அவ்வளோதான். அப்போ உங்கள் ராசி இலக்கணத்துக்கு 7 8 7 8 சம்மந்தப்பட்டு ராகு இருந்தாலே நீங்கள் வந்து உங்கள் சொந்தத்துக்குள்ள திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்நிய மொழி அந்நிய மதம் இப்படி போயிடும். சரிங்களா? செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய அமைப்பில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து ஆழமாக யோசிச்சு தான் முடிவு செய்யணும். சரிங்களா? லக்கணத்துக்கு 7 சனி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வர வேண்டிய கணவரை எப்படி வருவார், கணவர் அல்லது மனைவி வர்ற அமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் அழகாக இருந்தால் அங்கே அழகு இல்லாமல் இருக்கும், நீங்கள் அழகு இல்லாமல் இருந்தால் அங்கே அழகோடு இருக்கும். பார்த்தா ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருக்காது. ஒரு மாட்டு வண்டியில் பூட்டின நொண்டி மாட்டு வண்டியை நொண்டி மாடு ஒரு வண்டி ஒரு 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 பக்கம் பூட்டிட்டு ஒரு பக்கம் நல்ல மாடு பூட்டினா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்குமே. அப்படித்தான் நீங்கள் அமைச்சிக்க முடியும், அப்படி தான் அமையும், அதான் சிறப்பும்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஏழில் வந்து கேது இருக்கிறாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கணும்னா என்ன செய்யலாம்? இவங்க வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வேணும் வேணும் வேணும்னு கேட்கும்போது என்ன ஆகுன்னா, மாப்பிள்ளை வரணும்னா பொண்ணு வரமாட்டாங்க. அட திருமணமே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், போங்கடா நீங்களும் உங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டான்னு விரக்தியில் உட்காரும்போது என்ன ஆகுன்னா, அங்கேயே வந்து கேது பகவானே மாப்பிள்ளையாக வருவார், பொண்ணாக வருவார். எப்படி வருவார் கேது பகவான்? ஒரு உத்திராட்ச கொட்டை, சிகப்புல வேட்டி, காய் வேட்டி, காய் துண்டு உடுத்தி, நெத்தி நிறையா பட்டை போட்டு குங்குமம் வச்சு சன்னியாசி மாதிரி ஒரு ஆள் வந்து நிற்பார். நான் தான் உனக்கு மாப்பிள்ளை, நான் தான் உனக்கு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி. அது சிறப்பாக என்ன, அது கெட்டினா சிறப்பு. ஆனால் வாழ்க்கை சிறப்பாக போகும். பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காய் மஞ்சள் கலர் சேலை மஞ்சள் கொடுத்துட்டு எனி டைம் பக்தி பலாப்பழமாக இருப்பாங்க. நெத்தி இவ்வளோ தெரியும் சந்தனம் பூசிக்கிட்டு எல்லா விரதமும் இருப்பாங்க. ஆரம்பத்துலேருந்து பார்த்தா மாதத்தில் 30 நாள் விரதம் தான் 31 நாள் விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி பொண்ணு தான் உங்களுக்கும் அமையும். அதுதான் சிறப்பாக போகும், அப்படி தான் அமையும். அப்போ எதையுமே வந்து நம்ம தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஜாதகத்தில் வந்து முதல்ல அந்த அமைப்புகள் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அதான் கரெக்டாக வரும். இல்லாமல் தேவையில்லாமல் காலத்தையும் நேரத்தையும் விரயம் பண்ணி மனசை சஞ்சலப்படுத்தி மனசை போட்டு நோகடிக்கிறதுக்கு, சரி நம்மளுக்கு திருமணம் உண்டான காலகட்டம் வந்துட்டு ஓகே, கரெக்டாக 2 மாதம் 1 மாதம் பொண்ணை பார்க்குறீங்க, மாப்பிள்ளை பார்க்குறீங்க, 2ஆம் மாதம் முடிக்கிறீங்க, 3ஆம் மாதம் அனிமன் போகிற மாதிரி அப்படி நீங்கள் முடிக்கிறது தான் சிறப்பு. இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகுன்னா மன உளைச்சல் அதிகமாகி கொண்டே இருக்கும். அப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த அமைப்பு இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் வந்து மனவிரக்தி இல்லாமல் சிறப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் அந்த பதிவை போடணும்னு தோணுச்சு, போட்டேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.